Hi C J, welcome back to C J Reaction channel. இன்னைக்கு நம்ம எந்த மூவியை பார்த்து ரிவ்யூ பண்ண போறோம் அப்படின்னா வந்து மார்கன். சொல்லிடுமா சொல்லிடுமா உண்மையை எனக்கு சொல்லிடுமா. இந்த படத்தோட பேர் வந்து மார்கன்ங்க. நீங்க நினைக்கலாம், என்னடா படம் பேரே வந்து ஒரு மார்க்கமா இருக்கு, அப்ப படமும் ஒரு மார்க்கமா இருக்குமோ அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அது ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. உண்மையாவே வந்து படம் வந்து சூப்பரா இருந்துச்சு. இந்த படம் வந்து ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் காமெடி லைட்டா தான் வருது. அதனால லைட் காமெடி படம் அப்படின்னே இந்த படத்தை வந்து சொல்லலாங்க.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
சரி, ஓகே, இந்த படத்தோட கதையை வந்து ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு வந்துடலாம். இந்த படத்தோட ஸ்டார்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து சென்னையை காமிக்கிறாங்க. சென்னையில ஒரு குப்பை தொட்டியில ஒரு பெண் கருகிய நிலையில இறந்து கிடக்குறாங்க. உடனே வந்து இந்த செய்தி வந்து தீயா உலகமெங்கும் பரவுதுங்க. மும்பையில ஏடிஜிபியா இருக்கக்கூடிய நம்மளுடைய ஹீரோ விஜய் ஆண்டனி அவர்கள் வந்து இந்த கேஸை பாக்குறாங்க. என்னடா நம்ம பொண்ணும் இதே மாதிரி கருகிய நிலையில தானே செத்து கிடந்துச்சு, இங்க பாத்தீங்கன்னா சென்னையிலையும் இதே டைப்ல செத்து கிடக்குறாங்களே, இது யாரு நம்ம கண்டுபிடிக்கணும், நம்மளுடைய மகளுடைய டெத்துக்கும் சென்னையில் நடந்த டெத்துக்கும் ஏதோ தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு மும்பையிலிருந்து சென்னைக்கு வந்து வர்றாரு. இந்த கேஸை எடுக்கிறாரு. குற்றவாளியை கண்டுபிடிக்கிறாரா இல்லையா, அந்த குற்றவாளியை கண்டுபிடிக்கும் போது என்னென்ன விஷயங்கள் என்னென்ன தடங்கல்கள் அவர் வந்து ஃபேஸ் பண்றாரு அப்படிங்கிறதான் இந்த படத்துடைய மொத்த கதையேங்க.
சொல்லு, இது உனக்கு எத்தனாவது கொலை?
இந்த படத்தை வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் அப்படின்னு ரெண்டு பகுதியா பிரிச்சுக்கலாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்தவரையும் பாத்தீங்கன்னா வந்து விறுவிறுப்பா தான் போணுச்சுங்க, எந்த விதமான தொய்வும் கிடையாது. இன்டர்வல் பிளாக்லாம் சூப்பரா இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் பொறுத்தவரையும் பாத்தீங்கன்னா வந்து கொஞ்சம் லென்த் இருந்துச்சுங்க. அதுக்காண்டி படம் வந்து நல்லாவே இல்லை அப்படின்னு நான் சொல்ல விரும்பல. படம் நல்லா தான் இருந்துச்சு, கொஞ்சம் லென்த்தா இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் வந்துச்சு, அவ்வளவுதான். மற்றபடி படம் வந்து சூப்பர். இந்த படத்துடைய ஹீரோ வந்து விஜய் ஆண்டனி அவர்கள். ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மிகப்பெரிய ஆக்டர். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த சிரிக்கிறது, அழுகிற சீனு, அப்புறம் வந்து ஃபேஸில் எக்ஸ்பிரஷன் பண்ற மாதிரி ஸ்க்ரீன்கள்லாம் கொடுத்தீங்கன்னா அவருக்கு வந்து நடிக்க தெரியாது. ஃபேஸில் வந்து எந்த எக்ஸ்பிரஷனும் பண்ண மாட்டாருங்க. அதே மாதிரி தான் தலைவர் தமிழ்நாட்டில் விஜய் ஆண்டனி அவர்கள் எந்த எக்ஸ்பிரஷன் சீனை நீங்க கொடுத்தீங்கனாலும் ஃபேஸ் வந்து இப்படியே தான் இருப்பாரு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
இந்த படத்துலயும் அதே மாதிரி தான் வர்றாரு. அழுகிற சீன்லாம் வந்து இவர் கொடுத்தா கொஞ்சம் அது வந்து ஃபேஸ் அந்த அளவு எக்ஸ்பிரஷன் பண்ண மாட்டாரு.
கிரை, அழு, ஃபீல் பண்ணி அழு. நீ அழுகிறத பார்த்தா இன்னொருத்தருக்கு அழுக வரணும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ajaydhishan. தமிழ் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இவர் புதுசாக வந்து நடிக்க வந்திருக்காருன்னு தான் நினைக்கிறேன். ஆஹ் உண்மையாவே சொல்றேங்க, இவர் வந்து அந்த நடிப்பு வந்து சூப்பராக இருந்துச்சு. நான் இவரை குறைய சொல்ல மாட்டேன்.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
உதாரணத்துக்கு நான் ஒரு சீன் சொல்றேங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்றதுக்காக இவரை கூட்டிட்டு போய் ஒரு இன்வெஸ்டிகேஷன் ரூம்ல வந்து அடைச்சு வச்சிருவாங்க. அப்ப பாத்தீங்கன்னா ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும். அதெல்லாம் வந்து உண்மையாவே வந்து சூப்பரா நடிச்சிருந்தாரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
சூப்பர்.
இவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பவர் ஒன்று இருக்குங்க. இந்த பவரை வந்து எப்படி இவர் யூஸ் பண்றாருங்கிற மாதிரிலாம் காமிச்சிருப்பாங்க. இது வந்து நம்ப தகுந்த மாதிரி இல்லைனாலும் படத்துல பார்க்கும்போது அது மட்டும் கொஞ்சம் லேக் அடிச்ச மாதிரி இருந்துச்சு. அது ஒண்ணும் இல்லைங்க, வில்லன் வந்து ஒரு ஆளை கொலை பண்ணிட்டு போயிடுறாரு. போயிட்டாருன்னா அவர் அவரோட போயிடுவாரு. அதுக்கப்புறம் நமக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. ஆனா இவரோட ஆவி, இவர் வந்து தண்ணிக்குள்ள உட்காந்து இப்படியே உட்காந்துருப்பாரு. இப்படியே உட்காந்து யோசிக்கும் போது பாத்தீங்கன்னா இவரோட ஆவி வந்து அவன் வில்லனோடயே டிராவல் ஆகி அவன் வந்து பாத்ரூம் போறானா கக்கூஸ் போறானா அவனோடய போற மாதிரி காமிப்பாங்க. அவனோடய போய் டிராவல் ஆகிட்டு கொலையாளி வந்து வீட்டுக்கு போயிட்டு ரூமை கதவை சாத்திட்டு கலட்டுற வரையும் இவனோட ஆவி வந்து கொலையாளியோட ஃபேஸை பாக்குற மாதிரி காமிப்பாங்க. இது கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா வந்து நம்ப முடியாத அளவு தான் இருந்துச்சு. ஆனா அதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருந்தாங்க. யூஎஸ்ஏல ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்களுக்கும் இதே மாதிரி நடந்துச்சு. இந்த மாதிரி ஆவி போய் அந்த வில்லனை கண்டுபிடிக்கிற மாதிரி இன்வெஸ்டிகேஷன் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருந்தாங்க. கொஞ்சம் மைண்ட் வந்து அதுல ஓகே இது மாதிரி நடக்கும் போல அப்படின்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ற மாதிரி இருந்துச்சு. அது ஒண்ணுதான். மற்றபடி பாத்தீங்கன்னா வந்து செகண்ட் ஹாஃப் எல்லாமே வந்து நல்லா இருந்துச்சு. படம் சூப்பரா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஹீரோயின் என்னப்பா இது வந்து ஒரு கிரைம் த்ரில்லர் படம்னு சொல்றியே, அப்ப heroine item dance heroine dance இதெல்லாம் வந்து நல்லா இருக்குமே. ஏன்னா கொலை பண்ற படம்னாவே வந்து வில்லனோட ஹீரோயின்ஸ் டான்ஸ் ஆடுற மாதிரி இந்த மாதிரிலாம் காமிப்பாங்களே, இந்த மாதிரி வந்து ஏதாவது இருக்கா இந்த படத்துல அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா சத்தியமா கிடையாது.
சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு எங்க முறையிடலாம்.
என்னப்பா அப்படி சொல்ற, நம்ம பிரிகிடா இருக்கு அது டான்ஸ் ஆடலையா, அது வந்து இது பண்ணலையா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா சத்தியமா இல்லை. அவங்க வந்து ஒரு போலீஸ் ஆபீசரா வர்றாங்க. அவங்க வர்றாங்க, டீசெண்டா நிக்கிறாங்க, டீசெண்டா இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க, போயிடுறாங்க. சரிப்பா, அப்ப இந்த படத்துல காமெடி இருக்கும்ல, அப்ப அதை பார்த்தா நாங்க சிரிக்கலாமே ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த படத்துல காமெடி இருக்கு. அது வேற யாரும் இல்ல, மகாநதி சங்கர் தல தல அப்படின்னு பேசுவார்ல, அவர் தான் இந்த படத்துல வந்து காமெடி. இவரும் போலீஸ் தான், போலீஸ்ல சில சில காமெடிகள் பண்ணுவாரு. அதெல்லாம் வந்து உண்மையாவே ரசிக்கும் தன்மையா தான் இருந்துச்சு. இந்த படத்துல வந்து மியூசிக் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விஜய் ஆண்டனி அவர்கள் தான் வந்து மியூசிக்கும் போட்டிருக்காரு. ஹீரோவும் வருதான், மியூசிக்கும் வருதான். உண்மையாவே வந்து சூப்பரா இருந்துச்சுங்க மியூசிக். அதாவது பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா இருந்துச்சு. பாட்டு வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரே ஒரு பாட்டு தாங்க இருக்கு. அது என்ன பாட்டுனா வந்து சொல்லிடுமா சொல்லிடுமா உண்மையை எனக்கு சொல்லிடுமா, அந்த பாட்டு தான் இருந்துச்சு. உண்மையாவே அந்த சாங்லாம் உண்மையாவே சூப்பரா இருந்துச்சு. அந்த சொன்னேன் பாத்தீங்களா, அந்த அஜய் அவருக்கும் ஹீரோயினுக்கும் நடக்கிற அந்த லவ் அவ வந்து கடைசியில எப்படி இது பண்ணா அதெல்லாம் காமிக்கிறது வந்து உண்மையாவே சூப்பரா இருந்துச்சு. நிறைய விஷயங்கள் என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து த்ரில்லர் படம்னால வந்து சொன்னோம்னா ரிவீல் ஆனா வந்து படம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து சஸ்பென்ஸ் வந்து போயிடும். அதனால நான் வந்து அப்படி பட்டும் படாமே நான் சொல்லிட்டே வந்துட்டே இருக்கேன்.
அது வெறும் தண்ணி இல்லை கண்ணு, பூமியோட ரத்தம்.
சரிப்பா, இந்த படத்தை நாங்க வந்து பார்க்கலாமா வேணாமா அதை சொல்லு முதல்ல அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா சூப்பரா சந்தோஷமா என்ஜாய் பண்ணி இந்த படத்தை நீங்க பார்த்துட்டு வரலாம். உண்மையாவே நல்லா இருந்துச்சு. இப்ப சமீபத்துல வந்த படங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த படம் அருமையா இருந்துச்சு. ஓகே சிஜேஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பாய்.